நம் கைகள் கோர்த்து நடந்திடுவோம், என் தேசம் என்று முழங்கிடுவோம், அந்த வானம் அதிர பாடிடுவோம், இந்த உலகம் வியக்க ஜோலித்திடுவோம். நம் கைகள் கோர்த்து நடந்திடுவோம், என் தேசம் என்று முழங்கிடுவோம், அந்த வானம் அதிர பாடிடுவோம், இந்த உலகம் வியக்க ஜோலித்திடுவோம். வாழும் தேசம் உலகம் போற்ற ஒன்றாய் கூடி உயர்ந்திடுவோம். தாய் மண்ணை போல இங்கு சிறந்தது ஏது? மொழிகள் வேறு ஆனால் கூட பாசம் எங்களை நினைத்திடுமே. தாய் மண்ணை போல இங்கு சிறந்தது ஏதோ? ஒன்றாக கைகள் கோர்த்து மூவினமும் ஒன்றே என்று ஒரே மலேசியா பாடுவோம். உனக்கான தேசமே, நாம் கைகள் கோர்த்து நடந்திடுவோம், என் தேசம் என்று முழங்கிடுவோம், அந்த வானம் அதிர பாடிடுவோம், இந்த உலகம் வியக்க ஜோலித்திடுவோம்.
வணக்கம். நம் கைகள் கோர்த்து நடந்திடுவோம், நம் தேசம் என்று முழங்கிடுவோம், அந்த வானம் மதுர பாடிடுவோம், இந்த உலகம் வியக்க ஜோலித்திடுவோம். நம் கைகள் கோர்த்து நடந்திடுவோம், நம் தேசம் என்று முழங்கிடுவோம், அந்த வானம் மதுர பாடிடுவோம், இந்த உலகம் வியக்க ஜோலித்திடுவோம். நம் வாழும் தேசம் உலகம் போன்ற ஒன்றாய் கூடி உயர்ந்திடுவோம். தாய் மண்ணை போல இங்கு சிறந்தது ஏது? மொழிகள் வேறு ஆனால் கூட பாசம் எங்களை இணைத்திடுமே. தாய் மண்ணை போல இங்கு சிறந்தது ஏது? ஓஹோ ஒன்றை கைகள் கோர்த்து மூவினமும் ஒன்றே சென்று ஒரே மலேசியா பாடுவோம். உனக்காக தேசமே. நம் கைகள் கோர்த்து நடந்திடுவோம், நம் தேசம் என்று முழங்கிடுவோம், அந்த வானம் மதுர பாடிடுவோம், இந்த உலகம் வியக்க ஜோலித்திடுவோம். நன்றி.
வணக்கம். நம் கைகள் கோர்த்து நடந்திடுவோம், இந்த தேசம் என்று உணர்ந்திடுவோம், அந்த வானம் அதிர பாடிடுவோம், இந்த உலகம் எனக்கு ஜொலித்திடுவோம். நம் கைகளை கோர்த்து நடந்திடுவோம், இந்த தேசம் என்று உணர்ந்திடுவோம், அந்த வானம் அதிர பாடிடுவோம், இந்த உலகம் எனக்கு ஜொலித்திடுவோம். நம் வாழும் தேசம் உலகம் போல ஒன்றாக கூடி உணர்ந்திடுவோம். தாய் மண்ணை போல இங்கே சிறந்தது ஏது? மொழிகள் வேறு ஆனா கூட பாசம் இங்கே உயர்ந்திடுமே.
மொழிகள் வேறு.
தாய் மண்ணை போல இங்கே சிறந்தது ஏது? ஓ ஓ ஓ ஓ.
ஒன்றா கைகள் கோத்து ஓவினம் ஒன்று என்று ஓவேசிய பாடுவோம் உனக்காக தேசமே. கைகள் கோத்து நடந்திருவோம் இந்த தேசம் என்று உணர்ந்திருவோம். இந்த வானம் அதிர பாடிடுவோம் இந்த உலகம் எனக்கு ஜொலித்திருவோம். நன்றி.